கைலாசத்துக்கு காத்தாடி. To Kids Activities. Welcome to Kids Activities.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் வந்து எதுக்கு சுடுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆடி ஒன்றுக்கு பித்தா தாங்க சொல்லுவாங்க. நீங்கள் போய் நிறையா குச்சி குச்சி பித்தா சொல்லி தாங்க சொல்லுவாங்க.
ஆடி ஒன்றில் தான் மகாபாரத் போர் நடந்துச்சு.
அதெல்லாம் கைலி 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 தாங்க விட்டு சுடுவோம்.
அது வந்து மொத்தம் அது வந்து மொத்தம் பதினெட்டு நாள் நடந்துச்சு. அதில் ஃபஸ்ட் நாள் தான் இந்த தேங்காய் சுடுற நோம்பி. எல்லாரும் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி சாமியை வேண்டிக்கிட்டு போவாங்க.
அப்புறம் தேங்காய் சுட்டு தேங்காய் சுட்டு உடச்சி ஆடி ஒன்று இப்படி தான் குச்சி வச்சு சுடுவாங்க.
ஆடி ஒன்றுக்கு தான் போர் ஆரம்பிச்சிச்சு.
ஆடி ஒன்றுக்கு
Two three.
சுத்தி பார்க்கலாம்.
வாங்க எப்படி தேங்காய் சுடுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப குட்டியாகுதுன்னு பார்க்காதீங்க. இது எங்கள் தம்பிக்கு. இதோ அவன் கிட்ட தான் இருக்குது. அவன்கிட்ட விட கொஞ்சம் பெருசு.
இல்லை, அது இது இது இது
கரெக்டாக என் நெத்தி வரைக்கும் இருக்குது இந்த குச்சி. இது இது எங்கள் அப்பா குச்சி சீவுறாங்க.
இல்லை, என் குச்சி எங்கள் அப்பா குச்சி சீவுறாங்க பாருங்க.
இது என் செல்லமாவது, இது இது என் அண்ணாவோடது, இது அப்பாவோடது, இது என்னோடது.
ம் தூக்கு வச்சிருக்கீங்களா அதுலயே?
பூஜாவே தனியாக ஏற்றிக்கிறேன். இது என்னது? இது அம் என் செல்லமாத்து, இது என் அண்ணாத்து, இல்லை இது இது எங்கள் அப்பாத்து. தேங்காய் இப்படி நல்லா தண்ணிக்கணும்.
பைசா
நெக்ஸ்டாக இப்போ இதை வச்சு இது கூட போடணும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட போகிறேன். என் கையில் ஒத்துரும்ல, அதில் நாங்கள்
பன்னெண்டு கம்பியால் நல்லா குத்தி விடணும்.
நம்ம பண்ணை நல்லா குட்டிடணும். அப்பா போகிறாங்க. நல்லா உள்ளூர் நல்லா குடிச்சிக்கலாம். நல்லா குடிச்சிக்கலாம்.
இந்த இடத்துல அரைச்சி குத்திடணும்.
அடுத்து இது பண்ணி இருக்காங்க, அடுத்து இருக்காங்க.
இப்போ எடுத்து வச்ச தேங்காய் தண்ணியை ஊற்ற போகிறோம். ஊற்றுறோம்.
குட்டி பாரு.
முயல அடியில சொருவாத. இங்கண்டா இங்கண்டா அம்மாட்ட கொண்டா. இங்க வந்துரு, அம்மாட்ட வந்துரு, அம்மாட்ட வந்துரு. இங்க வா. அப்படியே இது அதெல்லாம் முத்துக்காய் தான். இப்பதான் நல்லா பத்திக்கிச்சு. ஏ செம்மையா பத்திக்கிச்சு. யார் யாரெல்லாம் வேணுமோ வந்து காமிச்சுக்கோங்க. ஹாப்பி ஆடி ஒண்ணு.
அது பாருங்க தேங்காய், அறுத்து வச்ச தேங்காய்.
இனிமேல் நீங்களா எல்லாம் தேங்காய் சோறு நம்பிக்கை நீங்களே இந்த மாதிரி ஜாலியா இருங்க.
ஆமா, எப்பயோ அழுவே அழுவாருங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வெள்ளிக்கான பஸ் Bye friends.
கிளிக் பண்ணுங்க. Bye friends. டிங்கு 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 டிங்கு.